வெளியீட்டிற்கு தயாராகும் kalki 2898 AD. Gautham Menon Mammootty படத்தின் புதிய அப்டேட். தமிழகத்தில் 5 லட்சம் பேருக்கு தமிழ் தெரியாது. வெளியீட்டிற்கு தயாராகும் kalki 2898 AD. Nag Ashwin இயக்கத்தில் prabhas நடித்துள்ள kalki 2898 AD திரைப்படம் தற்போது வெளியீட்டிற்கு தயாராகி வருகிறது. இறுதிக்கட்ட பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருவதால் ஜூன் 27ஆம் தேதி திரைக்கு வரும் என படக்குழு அறிவித்துள்ளது. நடிகர் அமிதாப் பச்சனின் போஸ்டரை வெளியிட்ட படக்குழு தற்போது டப்பிங் பணியில் நடிகர் kamal haasan இணைந்துள்ள வீடியோ ஒன்றையும் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளது. gautham menon mammootty படத்தின் புதிய அப்டேட். mammootty மற்றும் nayanthara வை வைத்து gautham menon படம் இயக்க இருப்பதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தகவல் வெளியானது. இந்த நிலையில் இந்த படத்தை mammoottyயே தயாரிக்க இருப்பதாகவும் விரைவில் முதற்கட்ட படப்பிடிப்பு சென்னையில் தொடங்க இருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. Gautham மேனனின் கடைசி 3 படங்கள் தோல்வியை சந்தித்த நிலையில் துருவ நட்சத்திரம் திரைப்படம் நீண்ட நாட்களாக கிடப்பில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் 5 லட்சம் பேருக்கு தமிழ் தெரியாது. தமிழகத்தில் 18 வயது நிரம்பிய 5 லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது என தகவல் வெளியாகி உள்ளது. முறைசாரா கல்வி இயக்குநரகம் நடத்திய கணக்கெடுப்பில் சேலம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக 40,191 பேருக்கும் சென்னையில் 11,869 பேருக்கும் ஆ ஆ போன்ற தமிழ் எழுத்துக்கள் கூட தெரியாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் குறைந்தபட்சமாக 2,797 பேர் தமிழ் எழுத படிக்க தெரியாமல் உள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.